வணக்கம், நான் Subavee Veerapandian. தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் வந்த காந்தியார் தன் மனைவியோடு சென்னைக்கும் வந்திருந்தார். அப்போது தென்னாப்பிரிக்காவில் அவர் நடத்திய போராட்டங்களுக்காக அவரை பாராட்டி அனைவரும் உரையாற்றினார்கள். அப்போது பதிலுரை அளித்த காந்தியாரின் பேச்சு உணர்ச்சி பூர்வமாகவும் உள்ளத்தை உருக்குவதாகவும் இருந்தது. எங்களையே நீங்கள் பாராட்டுகிறீர்கள் என்றால் இந்தியர்களுக்காக தங்கள் உயிரையே தியாகம் செய்த உங்கள் தமிழ்நாட்டு மக்களை எப்படி பாராட்டப் போகிறீர்கள் என்று அவர் கேட்டார். எல்லாவற்றையும் துணிந்து எதிர்த்து நின்ற உங்கள் நாட்டுக்காரரான பதினேழு பதினெட்டு வயது பையன் நாகப்பனை, நாராயணசாமியை, பதினோரு பனிரெண்டு வயது சிறுமி வள்ளியம்மாவை, எதிரிகளால் அடிக்கப்பட்டு பல் உடைந்து ரத்தம் கொட்டி நின்ற வழக்கறிஞர் பாலசுந்தரத்தை எப்படி பாராட்டப் போகிறீர்கள் என்று தமிழர்களின் பெருமையை சொன்னார் அன்றைக்கு காந்தியார்.